அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக அற்புதமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுடைய ஆதரவு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே நமக்கு நேரம் போதாது, குறைபாடு தான். இருப்பினும் நிறைய நேயர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் மேசம் முதல் மீனம் வரை சொல்ல போறோம். மகாலய பட்ச அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத ஆவணி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல செப்டம்பர் மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக கோச்சார நிலைப்பாடுகள் பனிரெண்டு பாவக கட்டத்துல என்ன இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அடைய போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தசாபுத்தி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு. இப்ப கோச்சார கிரகம் வந்து சனி பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து திருக்கணிதப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் வந்து திரிகோண பாவகத்துல இருக்கா அல்லது கேந்திர பாவகத்துல இருக்கா, எந்த கிரக சேர்க்கையில வந்து சேருது, இதெல்லாம் நம்ம வந்து முழுமையா பார்த்துதான் முழு ஜாதக பலத்தையும் பலனையும் நம்ம சொல்லணும். நம்ம பாட்டுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத வச்சு என்னன்னா இந்த மாதம் என்ன நகர்வு, அதற்கு என்ன ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம், அதை நம்ம மேலோட்டமா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜூலை அப்படிங்கும்போது உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப கன்னிக்கு பிரவேசிச்சிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் மாத கோள்களாக நகரக்கூடிய அமைப்புல செவ்வாய் பகவான் கன்னியில இருந்து அடுத்தது துலாமுக்கு பெயர்ச்சி அடைவார். இப்படி ஆஹ் ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த கிரக ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பு வருட கோள்கள் மாத கோள்கள் அப்படிங்கிற மாதிரி அமைவுல நகரும். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பதினாலாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயரக்கூடிய அமைப்புங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல அடுத்தது வந்து புதன் பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பெயரக்கூடிய அமைப்பு. இப்ப புதன் பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சூரியன் கேது இந்த அமைப்புல இருந்தார். ஆனா எப்பயுமே சூரியனோட சேர்ந்து பயணப்படக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். இப்ப வந்து கன்னிக்கு வரும்போது அங்க ஆட்சி உச்சம் பெறார். மூல திரிகோணமாக இருக்கக்கூடிய அமைப்புல கிரகம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் கன்னிக்கு பிரவேசிக்கிறார். அப்ப சூரிய பகவான் எந்த பாவக கட்டத்துக்கு பிரவேசிக்கிறாரோ அதனை கொண்டுதான் நம்ம மாத பலன்களை எடுக்கிறோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் என்ன பலாபலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது சொந்தம் பந்தம், அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி உறவுகளிடையே நிறைய பந்த பாசம், ஒரு நேசத்தோடையே வாழக்கூடிய உங்களுக்கு நேசம் பாசம் உறவு அப்படிங்கிறனாவே கண்ணீர் ஜலம் வச்சிருவீங்க கண்ணுல. அந்த அளவுக்கு ஒரு பாசக்கார தம்பி பா பாசக்கார அண்ணம்பாங்கிற மாதிரி அமைப்பு உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. நிறைய ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வாடிக்கையாளர்கள் சொல்றதை கேட்டே சொல்றோங்கிறத விட கோச்சார கிரகங்கள் வச்சு செஞ்சிட்டு இருக்குதுங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு பல மாற்றத்தை கொடுக்குதுன்னா குழந்தைகள்னால விரயம், குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவு கொடுக்கறது, உங்களுக்கு மனசுல நிம்மதி இல்லாம ஃபர்ஸ்ட் தூக்கமே போயிருச்சுங்க. அந்த அளவுக்கு உடம்பு தொந்தரவு வருது, தசை சார்ந்த விஷயம், ஹார்ட் ப்ராப்ளம் வருது. அலை அதே போல வந்து உங்களுக்கு இந்த கொழுப்பு அப்படிங்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி டிஃப்ரெண்டான வியாதிகள் கூட விருச்சிக ராசி நேயர்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப கோச்சார கிரகங்கள் சில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல செவ்வாய் பதினோராம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் மாறி வரக்கூடிய காலகட்டங்கள் செப்டம்பர் மாதம் இருக்கனால உறவுகள்னால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாசம் தீரும். ரத்த வழி உறவுகள்ல இருந்து ஒரு நல்ல செய்தி, சுபகாரியம் நடக்கக்கூடிய விசேஷ அமைப்பு, உங்களை வந்து வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு கௌரவம் கிடைக்கும். உறவுகளிடையே ஒரு அந்தஸ்து மதிப்பு உயரக்கூடிய காலகட்டமாக செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசிக்கு இருக்கு. புதிய முயற்சிகள் எது வேணாலும் நீங்க செய்யலாம், பயப்பட வேண்டாம். முதலீடு அதிக முதலீடு வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் கவனத்துல எடுத்துங்க. நாலாம் இடத்துல ராகு இருக்கிறனால வண்டி வாகனம் ஏதாவது வந்து பழுது ஏற்படக்கூடிய அமைப்போ அல்லது மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. ஆவணி மாசம் நல்ல நாள் பார்த்து அதை மாத்திக்கிங்க. அஞ்சாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியாக இருந்து மாறக்கூடிய அமைப்புல இருக்கிறனால நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே குலதெய்வ வழிபாடோ குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தோட இந்த மாசம் செப்டம்பர் மாசம் நீங்க எடுக்கணும். ஆங்கில மாதமாக இருக்குது. இந்த மாசத்துல நம்ம பல விஷயங்கள் வந்து நமக்கு எடுக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் வந்து அது சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னா சனி பகவான்கிறனால உங்களுக்கு சில சில தடைகளை கொடுக்கறதோ, குடும்பத்திலேயும் சரி, குலதெய்வ வழிபாட்டிலையும் சரி, அதே மாதிரி பூர்வ புண்ணியம் தோஷத்திலையும் சரி, இதெல்லாம் மாதிரி பூர்வ பூ பூர்வீக தோஷத்திலையும் சரி, பூர்வீக இடத்துலையும் சரி, இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாசம் தென்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே அதுக்கெல்லாம் என்னன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறத பத்தி சொல்லியிருக்கோம். சோ மகாலய பட்ச அமாவாசையில நீங்க வந்து இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுத்துக்கிறது நல்ல விசேஷ அமைப்பையும் உங்களுடைய தொழில் சார்ந்தா இருக்கலாம், உடல் சார்ந்து இருக்கலாம், அல்லது உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு, சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய அமைப்புக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய பிரச்சனை தீர்வுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. பரிகாரம் செஞ்சுதான் நம்ம பாதுகாத்துக்கணுமா அப்படின்னா கோச்சார கிரகமோ தசாபுத்திய சப்போர்ட் பண்ணினாதான் அந்த பரிகாரமும் நமக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். பரிகாரத்தோடைய நம்ம விஷயத்தை விட நமக்கு கோச்சார கிரகம் எப்படி இருக்கோ அதை கொடுத்துக்கிட்டு போயிரும், கவலைப்படாதீங்க. பெண்களால் ஒரு ஆதாயமும் பெண்களால் ஒரு கெட்ட பேரும் வரக்கூடிய அமைப்பு, மனைவி வழியில சில சொத்து இழப்புகளோ ஒரு வருமான குறைபாடோ ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த மாசம். மனைவிக்கு உடல் தொந்தரவு வரக்கூடிய அமைப்பு, மனைவினால ஒரு சில சிக்கல்களோ பண விரயமோ வரக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்கு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் வீட்டுல வந்து பழுது பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசம் நிறைய இருக்கும். ஏதாவது வந்து ஒரு பிளம்பிங் ஒர்க் போயிரும், அல்லது ஒர்க் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனையை கொடுக்கறது, அது நாலு நாளுங்கிறது ஒரு மாசமே இழுத்துக்கிட்டு போயிடுச்சுங்க, அதனால நிறைய செலவுகள் வந்துருச்சு அப்படிங்கிற வீடு சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு. ரியல் எஸ்டேட்டு, அதே மாதிரி இது ஷேர் மார்க்கெட்டிங், இது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்கள முதலீடு அதிக முதலீடு போட வேண்டாம். குறைந்த முதலீடா இருந்தாலும் நாலு நட்சத்திரம் பார்த்து உங்களுக்கு பேரா அமையக்கூடிய அமைப்பு. ஏன்னா பேருங்கிறது துணையாளன் துணைவியா வரக்கூடியவங்க. ஆனா நட்பு அப்படிங்கிறவங்களுக்கு விருச்சிக ராசி ரொம்ப கவனம் இருக்கும். ஏன்னா நட்பால பல பேர் அவமானமும் பல பேரும் இழந்ததுல ஒரே ராசி நிறைய ராசி இருந்தாலும் ரெண்டு மூணு ராசியில முதல் இடம் எதுக்குன்னா விருச்சிகத்துக்கு தாங்க உண்டு. ஏன்னா நட்பு வட்டாரத்துல சில கெட்ட பேரும் அவதூறும். பதினாறு வருஷம் பழகுனீங்க, பாஞ்சு வருஷம் பழகுனீங்க, இப்படி செஞ்சுட்டு போயிட்டானே அப்படின்னு ஒரு விரக்தி தன்மையை கொடுக்கறதும், ஆதாயத்தில் கொஞ்சம் விஷயத்தை வந்து உங்களுக்கு தராம போகக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு அழிவை தேடக்கூடிய விஷயத்துக்கு அவங்களே நட்பு வட்டாரமே துணையா இருக்கக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க வக்கீலு, கோர்ட்டு, அதே போல வம்பு வழக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாசம் ஒரு விமோச்சனம் கிடைக்கும், பயப்பட வேண்டாம். எதையுமே கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். செப்டம்பர் மாதம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்துல எல்லாம் எப்படின்னா நவீன காலமாயிடுச்சு. யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது அப்படிங்கிறது இருக்கு. அதுவும் பணம் பார் பணம் சார்ந்த விஷயத்துல நான் சொல்லுவேன், எவ்வளவோ என்னை வந்து ஏமாத்துங்க, ஒரு ஃப்ராடா இருக்காங்க, எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லைங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களதான் நம்பியே மோசம் போவாங்க. ஏன்னா அவங்களுடைய கிரகங்கள் அப்படி அமைப்பு, அவங்களுடைய கர்ம வினை முன் ஜென்மத்துல வாங்கி தின்னுருப்பாங்க, அது இந்த ஜென்மத்துல வசூல் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிம்போம். அப்படி லட்சக்கணக்குல போறதோ கோடிக்கணக்குல அந்த லம்பா போறதெல்லாம் இந்த மாதிரி தாங்க. அப்ப அது எந்த கர்மா எப்படி இருந்தாலும் அந்த மாசத்துல அந்த நாளுல அந்த வருடத்துல வந்து வச்சு நமக்கு செஞ்சுட்டு போயிரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசிக்காரங்க வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு கேது அஞ்சுதலை நாகமாக இருக்கக்கூடிய அம்பாள் ஸ்தலம் எங்க இருக்கு, அம்மன் ஸ்தலம் எங்க, நாகத்தம்மா, நாகமாதா, இந்த மாதிரி கோயில் இருக்கும். அந்த மாதிரி ராகு சார்ந்த கோயில் எங்க இருக்கோ அங்க போயிட்டு நீங்க மஞ்சள் குங்குமம் மங்கள பொருட்கள் அப்படிங்கிற விசேஷமான விஷயங்கள் வச்சு வழிபாடு எடுங்க. நாலு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. சிறப்பாக செப்டம்பர் மாதம் அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டு இருந்த ஒவ்வொரு இதுவும் கோச்சார பலாபலன் தான். நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, தசாபுத்தி அவசியம் நம்ம பார்த்துக்கணும். ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது மாதத்துடைய கோள்களுடைய நகர்கள் வச்சுதான் நம்ம பார்க்கிறோம். மாத பலன், வார பலன் எல்லாருமே நீங்க பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையும் காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல இருக்கிறோம். நிறைய வந்து அஹ் பிரபஞ்சத்துடைய மாற்றமே நிறைய பேருக்கு நமக்கு இப்ப வந்து தடுமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வரக்கூடிய அஹ் அரசியல், வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி எல்லாம் மாறப்போதோ தெரியல. அப்ப நம்மளுடைய துறையில நம்ம எப்படி பிரபலமா ஆகிறது, நம்ம எப்படி வந்து ஒரு அஹ் பல விஷயத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற இருக்கணும். பரிகாரத்தை வச்சு நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உழைப்பையும் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல என்ன பலாபலன் இருக்கு, நான் என்ன செஞ்சா நான் ஜெயிக்க முடியுங்க, என்ன செஞ்சா முன்னேற முடியுங்க, எப்ப நம்ம கர்மா தீரும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாஸ்து, எண்கணிதம், அதே போல கோச்சார பலன்களுடைய அமைப்பு நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா பிரசனத்திலையும் உங்களுக்கு தெளிவான பலாபலனை அந்த ஈசனுடைய அருளால தருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.